நமக்கே தெரியும், ஆகஸ்ட் பதினாலாம் தேதி Sun Pictures super star Rajinikanth Lokesh Kanagaraj இவங்க கூட்டணியில் வெளியானது coolie. இந்த படம் இன்னொரு விக்ரம் டூ மாதிரி, கைதி மாதிரி, ஏன் லியோ மாதிரி கூட இருக்கும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் படம் லியோ ஃப்ளாஷ்பேக் மாதிரி படம் முழுக்க இருந்தது. ரசிகால ஜீரணிச்சிக்க முடியல. super star rajinikanth ரசிகர்களுக்கு அந்த படம் பிடிச்சிருக்கு. சூப்பர் ஸ்டாரை நாங்கள் பார்த்தாவே போதும்பா அப்படிங்கிறாங்க. ஆனால் மற்ற ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்று இங்கே ஒன்று பிடிச்சிருக்கு, ஆனால் மொத்தமாக பிடிக்கல அப்படிங்கிற கருத்தையே தொடர்ந்து முன்வைக்கிறாங்க. ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் full and full negativity spread பண்ண ஆரம்பித்தாங்க. இன்னொரு பக்கம் நிஜமாவே நெகட்டிவ் ரிவ்யூ வர வர படம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டவுன் ஆகுது. ஆனாலும் கூட நான்கு நாட்களில் நானூற்றி நாலு கோடி வசூல்னு சன் பிக்சர்ஸ் அறிவித்தாங்க. அதுலேயும் நிறைய விஷயங்கள் ஓடுது. ஆனால் இப்போது பொதுவாக யாரை திட்டுறாங்கன்னா lokesh kanagaraj அவரை தான் குறி வச்சு திட்டுறாங்க. ஏன்னா அவ்வளவு லாஜிக் ஓட்டைகள், இவ்வளவு அபத்தமான ஸ்க்ரீன் பிளேவா, என்ன கவனக்குறைவாக இப்படி இருந்துட்டீங்க, ரெண்டு வருஷம் அந்த ஸ்கிரிப்டோடய வாழ்ந்தானீங்க, ஆனால் இப்படி இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பயங்கரமாக அவர் வந்து கழுவி கழுவி ஊற்றுறாங்க. super star rajinikanth அவ்வளவு வயசுலேயும் அவ்வளோ எனர்ஜியோட தன்னாலான முடிஞ்ச சப்போர்ட் கொடுக்காரு. அவரை வச்சு இப்படி ஒரு படத்தை எடுத்துட்டீங்களே, இதுவும் இன்னொரு லியோ தான் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷை ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏஆர் முருகதாஸ் அவர்கள்ட்டையே இந்த coolie படத்தில் லோகேஷின் சறுக்கலை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்க அவர் வந்து ரொம்ப பட்டவர்த்தனமாக ஓப்பனாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டாரு. அதாவதுங்க, rajini சாருக்கு இந்த வயசுலேயும் மாஸ் அப்படின்னா ரொம்ப ரொம்ப புதுசாக பண்ணும். ஆனால் அது புதுசு மாதிரி தெரியக்கூடாது. ஆடியன்ஸ்க்கு பழைய ஸ்டைல் எப்படி இருக்குமோ அந்த ஃபீலை கொடுக்கணும். ஆனாலும் அது ரொம்ப பழசாகவும் தெரிஞ்சிடக்கூடாது. ஸோ பழைய ஆடியன்ஸோட அந்த பழைய ஸ்டைலை வச்சுக்கிட்டு புதுசாக ஒன்று ட்ரை பண்ணும், அது ஆடியன்ஸ் கிளிக் ஆகும். இது ரொம்ப ரொம்ப சவாலான விஷயம் ஒவ்வொரு இயக்குனருக்கும். இப்போ கமல் சாரை வச்சா பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பெரிய ஹீரோ. ஆனால் கமர்ஷியலில் எப்படி ரஜினியோ அது மாதிரி இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் பெரிய ஹீரோ. ஆனால் அவருக்கு வெரைட்டியாக என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் இந்த பக்கம் கமர்ஷியல் சைடு வரும்போது ஒரு லிமிட்டுக்கு மேலே rajini சாரை வந்து வேறு மாதிரி காட்ட முடியாது. ஏன்னா ரசிகர்கள் அந்த பழைய ஸ்டைலை எதிர்பார்ப்பான். ஸோ அது தப்பாயிடக்கூடாது. ஸோ அந்த கஷ்டம் எல்லா இயக்குனருக்கும் இருக்கத்தான் செய்யும்னு lokesh kanagaraj ஐ பற்றி கேட்கும்போது முருகதாஸ் அவர்கள் ஓப்பனாகவே மனசுல சொல்லிட்டாரு. ஸோ இப்போ சொல்லுங்கள், lokesh எவ்வளோ பெரிய விஷயத்தை ஹேண்டில் பண்ணிக்காரு. அவரை நம்ம ட்ரோல் பண்ணுறதோ இல்லை திட்டுறதோ சரியா இல்லை தவறா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.